வணக்கம். நல்ல சுவையான சுரைக்காய் பால் கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த காயில் நான் பாதி காய் தான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். ஒரு கிலோவுக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. இந்த சுரைக்காயின் தோலை சீவி எடுத்துட்டு முழுசாக கழுவி அதில் இருக்கிற விதையை நீக்கிட்டு ஒரு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை முதல் தடவையாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நான் போடுற வீடியோக்களை உடனே பார்க்க விரும்பினால் பெல் பட்டனையும் தொட்டுடவும். தேவையான அளவு ஒயில் விட்டு சூடாக்கி கொள்ளவும். ஒயில் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இரண்டும் பொரிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து விட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் ஓரளவு வதங்கியதும் நான் எட்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். சின்னதாக வெட்டிய உள்ளி நான் நாலு பல் எடுத்த நான். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து விட்டு வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற சுரைக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு எட்டு நிமிடம் அவிய விட வேணும். நான் பச்சை மிளகாய், மிளகு எல்லாமே கூடுதலாக சேர்த்துருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளவும். இந்த கறிக்கு மிளகுத்தூள் தேவை. ஒரு தேக்கரண்டி மிளகுத்தூளை இடித்து எடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு உடனே நீங்கள் இடித்து சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த பால் கறிக்கு தேங்காய் பால் தேவை. ஒன்றரை மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட வசதி என்றால் சேர்த்துக்கொள்ளலாம். எட்டு நிமிஷமாக இந்த காய் அவிய விட்டிருந்தேன் நான். இந்த காய் ஓரளவு அவிஞ்சு வந்திருக்கு. திரும்பவும் மூடி போட்டு ஐந்து நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த காய் நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. கிளறிக்கொள்கிறேன். கிளறின பிறகு கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்கிறேன். இடித்து வைத்திருக்கிற மிளகுத்தூளையும் சேர்த்து நன்றாக கலந்து விட்டு மூடி போட்டு ஐந்து நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த கறிக்கு உங்களுக்கு விருப்பம் வேண்டா கருவாடு சேர்த்து செய்தீங்கன்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். ஐந்து நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான சுரைக்காய் பால் கறி தயாராகிட்டது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.